சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் அடுப்பாத நமஸ்காரங்கள் பகவானே. என்னை பக்தர்கள் ரிப்பீட்டடாக கேட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி என்னென்னா, you cannot make transaction until you avail previous booking அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு எரர் வருது. இப்போ அதே மாதிரியான ஒரு எரரில் கீழே பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதாவது எட்டு டு பத்து நிமிஷத்தில் இந்த எரர் வந்து சரியாயிரும், அதுக்கடுத்து ட்ரை பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. சில எரரில் வந்து இப்படி வர மாட்டேங்குது, ஒன்லி இந்த மாதிரி எரர் மட்டும்தான் வருது. இப்போ இது எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க பகவானே. ஸோ பெரும்பாலும் இந்த எரர் யாருக்கு வந்திருக்கு? வெறுமனையாக you cannot make transaction until you avail previous ticket booking அப்படின்ற எரர் யாருக்கு வந்திருக்குன்னா, இப்போ உதாரணமாக நம்ம சொல்லியிருந்தோம், அதாவது கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய விஷயம், பில்கிரிம் வெல்ஃபேர் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபண்டு கலெக்ட் பண்ணுறாங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து எஸ்லேயே தான் இருக்கும். இப்போ இதை நம்ம நோனில் கொடுத்தோம்னா எந்த விதமான ஃபண்டும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டியிருக்காது, ஈஸியாக டிக்கெட் புக் பண்ணிடலாம். அதுக்கு உதாரணம் கூட நம்ம சன்னதிலே ஒரு வீடியோ பதிவு இன்னைக்கு காலையில் போட்டிருந்தோம். இப்போ ஸோ அப்படி இல்லாமல் நீங்கள் எஸ்னே வச்சுட்டு நீங்கள் ட்ரை பண்ணும் பொழுது டேரெக்டாக என்ன பண்ணணும், ஃபைனல் ஆப்ஷனாக பேமெண்ட் ஆப்புக்குள்ளே போகும். ஸோ பேமெண்ட் ஒன்லி இதுக்காக மட்டும் தான் நீங்கள் பண்ணுறீங்கன்னா இதை அவாய்ட் பண்ண சொல்லி தான் அந்த வீடியோ பதிவுலேயே சொல்லியிருப்போம் பகவானே. ஏன்னா பேமெண்ட் நம்ம பண்ணி தான் டிக்கெட் புக் பண்ணணும் அப்படின்றப்ப நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட் ஒன் என்னென்னா, நீங்கள் பண்ணக்கூடிய டைமில் உங்களோட பேங்க் சர்வர், நீங்கள் எந்த யூபிஐ ஐடியோ ஏதோ ஒன்று ட்ரை வச்சு தானே இப்போ நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. ஸோ அப்படி யூபிஐ ஐடியோ ஏதோ ஒன்று வச்சு ட்ரை பண்ணும் பொழுது உங்களோட பேங்கோட சர்வர் வந்து பிஸியாக இருந்ததுன்னா பேமெண்ட் ஃபெயிலியர் ஆயிரும். இல்லை ரிசீவரோட பேங்க் சர்வர் பிஸியாக இருந்தாலும் பேமெண்ட் பேமெண்ட் வந்து ஃபெயிலியர் ஆயிரும். இல்லை இன்டர்நெட் நெட்ஒர்க்கோட கனெக்டிவிட்டியில் எதுவும் பிரச்சனைனாலுமே பேமெண்ட் வந்து ஃபெயிலியர் ஆயிரும். இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்னா, ஒன்று உங்கள்கிட்ட அமௌண்ட் எடுக்காமல் இந்த மாதிரி எரர் காட்டும், இல்லை உங்கள்கிட்ட அமௌண்ட்டும் எடுத்துருவாங்க. எடுத்ததுக்கப்புறமா என்னென்னா இந்த மாதிரி ஒரு எரர் வந்து காட்டிகிட்டே இருக்கும், டிக்கெட் வந்து புக் ஆகாது. ஸோ அப்படி எடுத்த பணம் வந்து நமக்கு திரும்ப வருமா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கேட்குறீங்க. இப்போ ஆக்சுவலாக ரியாலிட்டி என்னென்னா, உங்களோட டிக்கெட் வந்து ஃபெயில்ட் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அதாவது அமௌண்ட் எடுத்துட்டாங்க, இருந்தாலும் நான் வந்து டிரான்சாக்ஷனில் போய் பார்த்தா எனக்கு வந்து எந்த டிக்கெட்டும் இல்லை, ஃபெயில்டுன்னு காட்டுது அப்படின்னா அந்த அமௌண்ட் வந்து திரும்ப உங்களுக்கு டுவெண்ட்டி ஒர்க்கிங் டேஸில் திரும்ப வந்துடும். இப்போ இதுதான் அவங்களோட ரூல். நீங்கள் எந்த யூபிஐ மூலமாக பணம் செலுத்துனீங்களோ, அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ பதினஞ்சு ரூபாயோ, அதாவது ஒரு பில்கிரிமுக்கு அஞ்சு ரூபாய் இன்சூரன்ஸ் ஐப்பா. ஸோ அப்போ அது மாதிரி நீங்கள் எத்தனை பேருக்கு நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ அவ்வளோ ரூபா வந்து உங்களுக்கு திரும்ப ரீஃபண்ட் ஆயிரும் பகவானே, சரிங்களா? ஆனால் அதுக்கு இருபது ஒர்க்கிங் டே ஆகும். அதாவது சாட்டர்டே சண்டே இந்த மாதிரியான டேஸ்லாம் சேர்க்காம ஒர்க்கிங் டேயை மட்டும் கனெக்ட் பண்ணிங்கன்னா இருபது ஒர்க்கிங் டேயில் உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயிரும். இப்போ ஸோ அந்த டிக்கெட் வந்து புக் ஆயிடுச்சான்னு கேட்டிங்கன்னா ஃபெயில்ட் ஆயிடுச்சு, சரிங்களா பகவானே? அதனால வரக்கூடிய எரர் தான். அதாவது உங்களோட ஐடி வந்து ஆல்ரெடி சர்வரில் போய் சேவ் ஆயிடுச்சு, இந்த எரரை வந்து அவங்களால தான் ரிமூவ் பண்ண முடியும் பகவானே. ஸோ அதனால் என்ன பண்ண முடியாதுன்னா, இப்போ எக்ஸாம்பிள் ஒவ்வொரு நபருமே மூன்று டிக்கெட்டை புக் பண்ண முடியும். இப்போ ஆதார் கார்டை வச்சு ஒன்று, பாஸ்போர்ட் வச்சு ஒன்று, ஓட்டர் ஐடி வச்சு ஒன்று. ஸோ மூன்று டிக்கெட் புக்கிங் பண்ண முடியும் மண்டல காலம் மகர விளக்கு காலத்துக்கு. உதாரணமாக நீங்கள் ஆதார் கார்டை வச்சு ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா ஓட்டர் ஐடியை வச்சோ இல்லைனா வந்து அதர் பாஸ்போர்ட் வச்சோ ஏதோ ஒன்று வச்சு நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது ஒரு வகையான இது இப்போ. அப்படி இல்லைன்னா இன்னொரு one or two two three days அந்த ரேஞ்சில் வந்து மேபி அவங்க இதை சால்வ் பண்ணி விடுவாங்க இப்போ. ஏன்னா நிறைய பேருக்கு இன்டர்னல் சர்வர் எரர்னு ஒரு எரர் காட்டி அக்கௌண்ட்டுக்குள்ளேயே போகாது. தென் அதே மாதிரி இந்த மாதிரி you cannot make transaction and avail previous booking இந்த மாதிரி எரர், அதாவது இந்த மாதிரி எயிட் டு டென் மினிட்ஸ் அப்புறம் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி எதுவும் போடாமல் வெறுமனையாக அந்த எரர் வந்துச்சுன்னா அதோட அர்த்தம் இதுதான். இப்போ உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் சர்வரில் ஸ்டோர் ஆயிடுச்சு, உங்களுக்கு ஃபெயில்டு ஆகிருக்கலாம், இருந்தாலும் சர்வரில் ஆல்ரெடி இது அவைலபிலிட்டி உங்களோட ஆதார் நம்பர் இருக்கிறதுனால திரும்ப நீங்கள் டிக்கெட் புக் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஆல்ரெடி டிக்கெட் புக் பண்ணியாச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு எரர் காட்டிகிட்டு இருக்கு பகவானே. சரிங்களா? ஸோ இல்லை இன்னொரு விஷயமும் நீங்கள் பார்க்கணும். இப்போ என்ன சில சாமிகள் என்ன பண்ணுவீங்கன்னா ரெண்டு மூணு பேர்கிட்ட உங்களோட ஐடிஸை கொடுத்து வச்சுருப்பீங்க, எனக்கு புக் பண்ணி கொடுங்க எனக்கு புக் பண்ணி கொடுங்கன்னு ரெண்டு மூணு பேர்கிட்ட கொடுத்து வச்சுருப்பீங்க. அதில் மேபி யாராவது புக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகிட்டாலும் என்ன பண்ணும், இதே எரர் தான் வரும். இப்போ ஏதோ ஒரு இது மூலமாக உங்களுக்கு டிக்கெட் புக் ஆகிட்டாலும் இந்த எரர் வரும். இல்லைன்னா யார்ட்டையுமே கொடுக்கல, நான் மட்டும் தான் ட்ரை பண்ணுறேன், ஏதோ ஒரு இதில் எரர்னு காட்டுறதுல ஃபெயிலியர் வருது அப்படின்னா அதோட அர்த்தம் இதுதான் பகவானே. ஸோ இதுக்கு ரெண்டு வாய்ப்பு இருக்குது. நான் உங்களுக்கு அந்த வாய்ப்புகளை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் நம்புகிறேன் இப்போ. ஸோ இதுக்கு ஒரே வழி நம்ம வேறு ஐடியை ஓப்பன் பண்ணி டிக்கெட் இப்போதைக்கு புக் பண்ணி வச்சுக்கிறது தான் சிறந்த வழி பகவானே. சரிங்களா? சரி, நல்லது ஐயப்பா, நல்லது. இதை தாண்டி நமக்கு ஸ்பாட் டிக்கெட் புக் பண்ணக்கூடிய வசதி இருக்குது, நம்ம அதையும் பயன்படுத்திக்கலாம் ஐயப்பா. இந்த அப்புறமா ரெண்டாவது எரர். ஸோ இந்த எரரை பொறுத்தளவு நம்ம பெருசாக பயப்படணும் கவலைப்படணும் அவசியம் இல்லை. ஏதோ ஒரு காரணத்தினால நீங்கள் டிக்கெட் புக் பண்ணும்பொழுது என்ன ஆயிருக்கு அப்படின்னா உங்கள் டிக்கெட்டில் வந்து எரர் வந்திருக்கு ஐயப்பா. நீங்கள் ஆனால் அந்த டிக்கெட் வந்து என்ன பண்ணலை, புக்கிங் ஸ்டேஜ் வரைக்கும் கூட போகலை, அதனால வரக்கூடிய எரர் தான். சரிங்களா? இப்போ அது வந்து எட்டு டு பத்து நிமிஷம் கழித்து அதுவே சரியாயிரும், திரும்ப ட்ரை பண்ணுங்கன்னு அந்த எரர்லேயே காட்டுது பார்த்தீங்களா? ஸோ அப்போ சர்வர் பிஸியாக இருக்கும்போது இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போது இதே டீட்டெயில்ஸை நீங்கள் உள்ள இன்புட்டாக கொடுத்து நீங்கள் டிக்கெட் புக் பண்ணும்பொழுது ஈஸியாக உங்களுக்கு டிக்கெட் கிடச்சிரும் பகவானே. ஸோ இந்த எரரை பொறுத்தளவு நம்ம பெருசாக பயப்பட தேவையில்லை ஐயப்பா. சரி, நல்லது பகவானே, உங்களுக்கு தெளிவு கிடச்சிருக்கும் நம்புகிறேன். இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளுமே திருப்பணிகள் தான். நல்லதே நடக்கட்டுமே ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா. பாத நமஸ்காரம்.